அமித்ஷாவுக்கு இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் தெரியாது. சுட்டு போட்டாலும் இங்கிலீஷ் வராது. ஏபிசிடியே கொஞ்சம் படித்து கூட்டி தான் படிப்பார்ல. அதே நிலைமை தான் எடப்பாடிக்கு. இங்கிலீஷும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது. அப்போ இவர் குஜராத்தியும் தெரியாது. அப்போ என்ன லாங்குவேஜில் பேசியிருப்பாங்க? போயிருக்காங்க. எடப்பாடி சொல்லியிருக்காரு, Annamalai no, Edappadi yes, Sasikala no, no no no, alliance okay, Annamalai no.
Alliance okay.
Edappadi பதறி இருக்கார், Annamalai no no, Annamalai no, Annamalai அப்படின்னு உடனே அவர் பார்த்துருக்காரு. அப்போ தமிழிசை நோ நோ. நடந்த இன்னொரு மேட்ரே வேற. எடப்பாடியை கடத்துறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க ஒரு குரூப். அமித்ஷாவை சந்திக்க விடாமல் கடத்திடணும், கடத்தி கொண்டு போய் பஞ்சாப் பார்டரில் கொண்டு போய் இறக்கி விட்டுறணும்னு ஒரு குரூப் பிளான் பண்ணிருக்காங்க. பெருமாள் பிச்சைன்னு ஒரு கேரக்டர் இருக்கு.
எந்த ஹரி சாமி, ஆமாம் சாமி படத்தில் வரும்.
சாமியை சாமி படத்தில் பெருமாள் பிச்சைன்னு தெரிச்சு ஓடுவாங்க ஒவ்வொரு கார்லேயே தப்பிச்சு தப்பிச்சு சாமிக்கு பயந்து.
ஆமாம் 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 விக்ரம் லாஸ்ட்டில் அடிக்கிறக்கா துரத்துவாப்புல ஓடு ஓடணும்
இப்போ துரத்தும் போது ஒவ்வொரு வண்டியாக மாறி இனோவா குவாலிஸ் இதெல்லாம் மாறி போகிற மாதிரி நம்ம பெருமாள் பிச்சை என்ன என்ன பண்ணியிருக்காரு, டப்புன்னு போய் இனோவாவில் இருக்கார். இனோவாவில் ஏறின உடனே வேற ஒரு வண்டியில் கடத்த பார்த்துருக்காங்க. இவர் வந்து இரும்பு தலைவனா, யார்?
அமித்ஷா. ஆ ஆ
தேசிய இரும்பு தலைவனா. இவர் எடப்பாடி வந்து லோக்கல் இரும்பு தலைவன்.
ஓ
ஏன்னா தகர இரும்பு பழைய இரும்பு வியாபாரமாக பண்ணுறாங்க. இது கட்சி ரெண்டு கட்சி நடத்தி பேச பாருங்க. வடிவேல உரசாங்க பாருங்க, நீ தான் திரு தீப்பறி திரும்புவோமா வாடா அவனை பிடிச்சி உரசடா வைக்க போறலன்னு சொல்லி தீ வரும் பாருங்க.
தீப்பொறி திரும்புமா.
அந்த மாதிரி நீ இரும்பு கம்பியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் எடுத்து வெல்டு வைக்க போகிறாங்க. அவனா பிடிச்சி.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட உமாபதி சார் இருக்காரு. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் நந்தா, நல்லா இருக்கேன்.
தமிழக அரசியல் களத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி இதுதான் இப்படித்தான் அமையும் அப்படின்னு நீங்கள் முன்பே இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. அதன் போலவே தற்பொழுது பல்ட்டி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க, ஆல்மோஸ்ட் நம்ம கூட்டணி தானே ஒத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் இந்த டெல்லி பயணம் திடீர்னு அமித்ஷா அமித்ஷா என்ன பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. அமித்ஷா அவருக்கு ஒரு பொன்னாடையை போத்தி கை குலுக்கி ஒரு மீட்டிங்கில் பேசப்பட்டது. அங்கே பேசின விஷயம் வேறு ஒருத்தருக்கு ஆப்பா மாறி இருக்குது அப்படின்னு ஒரு சொல். என்ன கேட்டோன்னா அண்ணாமலையுடைய பதவியை மாற்றினா கூட்டணி அப்படிங்கிற மாதிரி பேசினதா ஒரு செய்தி. அண்ணாமலை டெல்லி போயிருக்காரு, என்ன நடக்குது, கூட்டணி உறுதியா, என்ன பேசிக்கிட்டாங்க சார்?
அதாவது பேசுகிறதெல்லாம் கிடையாது, என்ன நடந்திருக்குன்னா அதில் நடந்த இன்னொரு மேட்ரே வேறு.
ம்
அதாவது எப்படின்னா, எடப்பாடியை கடத்துறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க ஒரு குரூப். எப்படி எடப்பாடியை வந்து அமித்ஷாவை சந்திக்க விடாமல் கடத்திடணும், கடத்தி கொண்டு போய் பஞ்சாப் பார்டரில் கொண்டு போய் இறக்கி விட்டுறணும்னு ஒரு குரூப் பிளான் பண்ணியிருக்காங்க. இதில் எடப்பாடி இவங்ககிட்ட தப்பிச்சு பத்திரிக்கையாளங்கிட்ட தப்பிக்கிறதுக்காக அவர் ஒரு பிளான் போட்டிருக்காரு. அப்போ இந்த கிளம்பும் போதே காரில் போகும்போதே எல்லாம் கேட்டிருக்காங்க, திடீர்னு டெல்லி போனீங்கன்னா என்ன ஏதுன்னு கேட்பாங்க இல்லை, நீங்கள் மான ரோசம் வெக்கம் உள்ளவன் பிஜேபியோட சேர மாட்டான், பிஜேபியோட சேர்றவன் வந்து ஒரு மானம் கெட்டவனாக தான் இருப்ப இருக்க முடியும் அப்படின்ற ரேஞ்சில் பேசியிருக்கீங்களே, இப்போ நீங்கள் போய் அமித்ஷாவை சந்திச்சிங்கன்னா என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, இதெல்லாம் நம்ம வழக்கமாக இருக்கிறது தானே. எப்போயுமே அவர் சிரிச்சுக்கிட்டு அப்படியா நம்மளை பற்றியா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சிரிச்சிருக்கு சிரிச்சிருக்காரு.
சிரிச்சுட்டு போயிருக்காரு. போகும்போது என்ன சொல்லலாம்னு வெள்ளை அடிக்க வந்தோம்னு சொல்லிடுவோம். ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருக்காங்க ஃபோனில். முனுசாமி சொல்லியிருக்கேன், கட்சி ஆஃபீஸ் வெள்ளை அடிக்க வந்தோம் அப்படின்லாம். ஐயோ நம்ம போய் எப்படியா வெள்ளை அடி வெள்ளை அடிக்கிற பார்க்க வந்தோம்னு சொல்லிக்கலான்னு. அப்புறம் இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை ஸ்க்ரீன்லாம் வாங்கி செலெக்ஷன் பண்ண வந்தோம், வெள்ளை அடிக்கிறா நம்ப மாட்டாங்க, வெள்ளை அடிக்கிறதே அவனா காசு கொடுத்தா அடிக்க போகிறான், ஸ்க்ரீன் செலெக்ஷன் பண்ண வந்திருக்கோம்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு பல்வேறு இதை யோசிச்சிருக்காங்க. ஃப்ளைட்டில் போகிற வரைக்கும் யோசிச்சிருக்காங்க, ஒன்றுமே செட் ஆகலை. அப்புறம் இதுக்கிடையில் முனுசாமிகிட்ட ஃபோன் பண்ணி வர வழியில் ஒரு சால்வை ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த நூறுரூவா சால்வை இல்லை வாங்கிட்டு வந்துடாதீங்க, அசிங்கமாக போயிடும், நல்லா வெயிட்டாக ஒன்று வாங்கிட்டு வாங்கன்னு பட்டு சால்வை ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்து அந்த பில்லை கூட கிழிக்காமல் போட்டிருக்காங்க. அது வேறு விஷயம். இப்போ இந்த சாயந்தரமாக என்னன்னா ஒரு குரூப்பை வந்து எடப்பாடியை கடத்தணும்னு பார்த்துருக்கு. அமித்ஷாவை சந்திக்க விடாமல் தூக்கிடணும் இருக்காங்க.
அந்த குரூப் ஏன்
அந்த குரூப் எதுக்குன்னா சந்திச்சா கூட்டணி வந்துடும், கூட்டணி வந்தால் எடப்பாடி பதவியில் நீடிச்சிருவார். கடத்தி லேட் பண்ணி விட்டோம்னா அமித்ஷா டென்ஷன் ஆகி நான் கூப்பிட்டு என்னைய பார்க்கணுன்னு வந்து நீ லேட்டாக வரியா, சந்திப்பு தடுத்துரும், எடப்பாடியை தூக்குன்றுவாங்க. இதுக்காக பிளான் பண்ணி அவங்க ஒரு மூணு காரை நிறுத்தி வச்சுருக்காங்க. பெருமாள் பிச்சைன்னு ஒருத்தர் கேரக்டர் இருக்குல்ல, சாமியை சாமி படத்தில் பெருமாள் பிச்சைன்னு தெரிச்சு ஓடுவாங்க ஒரு கார்லேயே தப்பிச்சு தப்பிச்சு சாமிக்கு பயந்து.
எந்த ஹரி சாமி, ஆமாம் சாமி படத்தில் வரும். ஆமாம் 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 விக்ரம் லாஸ்ட்டில் அடிக்கிறதா துரத்துவாப்புல ஓடு ஓடணும்.
இப்போ துரத்தும் போது ஒவ்வொரு வண்டியாக மாறி இனோவா குவாலிஸ் இதெல்லாம் மாறி போகிற மாதிரி நம்ம பெருமாள் பிச்சை என்ன என்ன பண்ணியிருக்காரு நம்ம எடப்பாடி டப்புன்னு போய் இனோவாவில் இருக்கார்.
ஆ
இனோவாவில் ஏறின உடனே வேற ஒரு வண்டியில் கடத்த பார்த்துருக்காங்க. படிக்காதவன் படத்தில் ஏதோ ஒரு படத்தில் ரஜினி வந்து சாராயம் கடத்துவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் சார்,
அதே மாதிரி ஜானி படத்துலையும் ரஜினியை வந்து பிடிக்கணும்னு போலீஸ் விளம்பரம் போட்டு பேப்பரில். இப்போ ஆட்டோ ஸ்டாண்டில் வச்சு படிச்சுட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு ஆட்டோக்காரர் பார்த்துருவார், என்னடா விளம்பரம் வந்திருக்குன்னு. ரஜினியை பார்த்த உடனே இவர் ஆட்டோ கேட்ட உடனே இவன் தான் துரத்த ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா எடப்பாடியை துரத்த ஆரம்பிச்சிருக்காங்க. டெல்லி ஏர்போர்ட்லேருந்தே துரத்திட்டு ஒரு கும்பல் மடங்கிடணும்னு.
எப்படியாவது மடக்கிடணும்னு.
அங்கே முடியல கரெக்டாக. அப்புறம் டப்பு டப்புன்னு முனுசாமி சொல்லியிருக்காரு, இனோவா தான் நம்ம வண்டி, மாறி ஏறி ஏறிடாதீங்க, அவங்களை கடத்துறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. அங்கேருந்து இனோவா ஏறி யாரா போய் எங்கெங்கே போயிருக்காரு பத்திரிக்காரங்க கேட்டாங்க, இல்லை வெள்ளை அடிக்க வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. ஆஃபீஸ் மராமத்து பண்ணி நடக்குது, ஸ்க்ரீன்லாம் வாங்கணும், இப்போ பாலிகா பஜாரில் போய் ஸ்க்ரீன் வாங்கணும், பாலிகா பஜாரில் சாயந்தரமாக போட்டிருப்பாங்க, அங்கே போய் ஸ்க்ரீன் வாங்கி மாட்டுறதுக்காக போக போகிறோன்னு ஏதோ ஒன்று உளறியிருக்காப்புல. உளறிட்டு அப்புறம் சாயந்தரம் அமித்ஷா கூப்பிட்ட உடனே போயிருக்காங்க. இவங்களாக தான் போய் பார்க்க போனது, அவங்க ஒன்றும் கூப்பிடல. இவங்களா ஆளை வச்சு ஆந்திராக்காரங்களை வச்சு பேசி கம்பெனிக்காரங்களை வச்சு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க, அமித்ஷா ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு வந்துடும்னு சொல்லிட்டு அமித்ஷா பார்க்க போயிருக்காங்க. அமித்ஷா போய் பார்க்கறது பத்திரிக்காரங்களுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக இனோவாவில் போயிருக்காரு. அப்போ டெல்லியில் பென்ட்லே கார் வேறு வந்திருக்கு. பென்ட்லே கார் ஏழு கோடி எட்டு கோடி வருது, பத்து கோடிக்கு மேலே கூட நாற்பது கோடி வரைக்கும் இருக்குது. இப்போ அந்த கார் என்ன ரேட்டுன்னு தெரில. டப்புன்னு பார்த்தா பெருமாள் பிச்சை மாதிரி அந்த வண்டியில் ஏறி இருக்காப்புல.
நீ பத்திரிக்கையாரங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஏன்னா நீ எங்கே சுற்றினாலும் எங்கே வரணும், கட்சி ஆஃபீஸுக்கு வரணும், இல்லை ரூம் போட்ட இடத்துக்கு வரணும். நீ எல்லாம் ரூம் போட்ட இடத்துக்கு நின்ட்டாங்க.
ஆய்
நீ நைட்டு எங்கே போயிடுவ, நீ நைட்டு தங்குறதுக்கு இங்கே வந்தால் நாங்கள் அதே மாதிரி இப்போ கண்டுபிடிச்சிடாங்கன்னு சொல்லி மூணு கார் மாறி அந்த இடத்துலேயே வந்து பார்த்தா இவங்க ரெடியாக நிற்கிறாங்க பத்திரிக்கையாரங்க மைக்கோட கொண்டைய மறைக்கலன்ற மாதிரி.
இது அந்த மண்டை மேலே இருந்த கொண்டைய மறந்த கதை.
ஐயோ என்னையா இது இங்கே நிற்கிறாங்க அப்படின்னு நம்ம இவங்ககிட்ட தப்பிக்கிறதுக்கு தான் மூணு கார் மாறணும். சம்மந்தமில்லாத இடத்துல எங்க அங்கெல்லாம் யாருங்க நின்னாங்க, எதுக்கு மூணு கார் நீங்கள் மாற முதல்ல மாற சொன்னது? இடத்த மாற்றி எங்கிட்டா போயிருந்தீங்கன்னா கூட நொய்டா பார்டரில் போய் ரூமை போட்டு தங்கியிருந்தீங்கன்னா கூட வந்திருக்க மாட்டாங்க. போட்ட லாட்ஜுக்கு நீங்கள் வருவீங்க, நீங்கள் எலிப்பொறியோடு உட்காந்துருக்காங்க. நீங்கள் இங்கேருந்து கிளம்பி இங்கே ஒரு காரில் போகிறீங்க, அங்கே ஒரு காரில் போகிறீங்க, கடைசியில் இவங்ககிட்ட தானே வந்து மாட்ட போகிறீங்க. அதனால இந்த மூணு காரில் போட்டிருக்காரு. எப்படா கண்டுபிடிச்சிங்கன்னா பாடி ஸ்டோடா முதல்ல கொண்டையை மறைச்சியா அப்படின்ட்டு இருக்காங்க. எப்படா கண்டுபிடிச்சிங்கன்னா மூணு காரில் மூணு காரில் மாற்றினாலும் நீ இங்கே தானே வந்தாகணும் அப்படின்ட்டு பிடிச்சிட்டாங்க. அப்புறம் கையில் காலில் விழுந்து டமால்னு விழுந்துட்டாப்புல. நாளைக்கு தம்பி கொஞ்சம் நாளைக்கு பேசலாம், யோசிக்கணும் நான். அப்புறம் அடுத்த நாளில் சரி கூட்டணி வந்து எலெக்ஷன் டயத்தில் தான், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது என்ன தானே இவர் சொல்கிறது. கூட்டணின்ற எலெக்ஷன் டயத்தில் தானே போடுவாங்க, சாதா டயத்தில் போடுவாங்க, காது குத்துக்காக கூட்டணி வைப்பாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு சரின்னு விட்டாங்க. அப்புறம் அவர் வந்துட்டார். அப்போ கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே இந்த மதுரையில் ஒரு முன்னாள் அமைச்சர் இருந்தார், காமெடி பீஸ் அது.
ஆமாம்,
மதுரை மதுரை பேரை கெடுக்கிறதுக்கே ரெண்டு பேர் இருக்காங்க. மதுரை வந்து ஒரு வீரம் விளைந்த மண், ஒரு வந்து முத்தமிழ், அதாவது முத்தமிழ் சங்கம் சங்கமித்த ஒரு இது.
தமிழ் சங்கம்
மதுரையில் தான் வந்து இலக்கணம், இலக்கியம், தமிழ் தமிழை வந்து ஒரு பெரிய வாழ வச்ச ஒரு ஊர்.
கோவில்களின் நகரமாக இருக்கு இப்போ.
அப்புறம் கோவில் நகரமாக இருக்குது, வீரம் விளைந்த மண்ணாக இருக்குது, பாண்டிய நாடுனால பயங்கரமானது.
ம்
அந்த ஊரில் பிறந்த ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ஊரை கேவலப்படுத்துறது. ஒன்று வந்து தெர்மாக்கூலும், இன்னொன்று வந்து கம்பி ரா ராடு கம்பியும். இந்த ராடு கம்பி என்ன பண்ணியிருக்கு நேற்று, இவர் வந்து இரும்பு தலைவனா, யார்?
அமித்ஷா.
அமித்ஷா வந்து தேசிய இரும்பு தலைவனா, இவர் எடப்பாடி வந்து லோக்கல் இரும்பு தலைவனா.
ஆ ஆ ஓ அவர்
ஏன்னா தகர இரும்பு, பழைய இரும்பு வியாபாரமாக பண்ணுறாங்க. இது கட்சி ரெண்டு கட்சி நடத்தி பேச போயிருக்கேன். இவர் வந்து என்னென்னா இரும்பு தலைவன், தமிழர்களின் விடிவெளியா. தமிழை எந்தெந்த ஊரில் இருக்கான் வரிசையாக ஒரு பத்து ஊர் பேரை சொல்லுங்கன்னா எடப்பாடியால் சொல்லணும். தக்காப்புக்கான சேலம், ஈரோடு, இது பெ பெருந்துறை, அப்புறம் வேறு அப்படின்னா இல்லை பெருந்துறை, அப்புறம் வந்து பல்லடம், அப்புறம் வந்து இது இதை தாண்டி தெரியாது அவருக்கு. நான் அடிக்கடி காரில் வரலனாலும் உளுந்தூர்பேட்டை தெரியும். இதை தாண்டி எடப்பாடி உளுந்தூர்பேட்டை, செங்கல்பட்டு டோல்கேட்டு, சென்னை, இதுதான் எடப்பாடி தெரியும். எடப்பாடி போகிற ரூட்டை தான். சென்னையை விட்டால் தாம்பரம், தாம்பரத்தை விட்டால் உளு இது செங்கல்பட்டு டோல்கேட்டு, விக்கிரவாண்டி டோல்கேட்டு, இது அந்த இது இது வரும் நடுவில் ஒரு ரோடு, அதை வந்து பிரிஞ்சு போனீங்கன்னா அங்கே ஆத்தூர், சேலம். இதை தாண்டி எடப்பாடிக்கு தமிழர்கள் வாழக்கூடிய பூமியே இதுதான் நினச்சிட்டு இருப்பார். அவரை போய் உலக தமிழின தலைவராக அப்படின்னு சொல்லி இந்த மதுரையில் இருக்க கூமுட்டை சொல்லியிருக்கு. அது போக என்ன பண்ணிருக்குன்னா ரெண்டு இரும்பு தலைவர்கள், இரும்பு தலைவர் சந்திப்பு அப்படின்னோடனே வடிவேல உரசாங்க பாருங்க, நீ தான் திரு தீப்பொறி திரும்புமா வாடா அவனை பிடிச்சி உரசடா வைக்க போகிறலன்னு சொல்லி தீ வரும் பாருங்க.
தீப்பொறி திரும்புமா?
அந்த மாதிரி நீ இரும்பு கம்பியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் எடுத்து வெல்டு வைக்க போகிறாங்க அவனா பிடிச்சி. அந்த மாதிரி ஏதோ உலகத்தை வச்சுருக்காங்க. மதுரை பேரை கெடுக்க வந்து ரெண்டு குப்பைங்க இருக்குங்க. இது ரெண்டும் என்கிட்ட சொல்லியிருக்கு. அப்புறம் வந்து இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதுக்கு இடையில வந்து என்ன, கடைசியில் ஆட்டுக்கு ஆப்பு வச்சு விட்டாங்க.
அதான் சார், இப்போ கூட்டணி அமைகிறது இதெல்லாம் இருக்கட்டும், இந்த கூட்டணி எங்கே முறிஞ்சதுன்னு இருக்குல்ல, அதுக்கெல்லாம் காரணம் ஒருத்தர் தான். இவ்வளோ பெரிய ரெண்டு பெரிய ஒரு தேசிய கட்சியும் ஒரு பெரிய ஆண்டை ஒரு மாநில கட்சி ரெண்டும் ஒரு இடத்துல இணையிறாங்க. ஆனால் ஒரே ஒரு ஆள் மொத்தம் முடிச்சு விட்டு போயிட்டார். இப்போ அவர் நிலைமை என்ன ஆகும்?
ம் இப்போ அவரை முடிச்சு விட்றதுக்கு தான் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ அதான் நேற்று போய் சொல்லியிருக்கேன், தயவுசெய்து நீங்கள் அண்ணாமலையை மாற்றிடுங்க, அவங்க காலிலே விழுந்து கிடக்க இங்கேயே. எடப்பாடி அதான் சொல்லி ஒரே இருபது நிமிஷம் பேசுனது என்ன பேசுனாங்கன்னா, அமித்ஷாவுக்கு இங்கிலீஷும் தெரியாது தமிழும் தெரியாது, சுட்டு போட்டாலும் இங்கிலீஷ் வராது, ஏபிசிடியே கொஞ்சம் படித்து கூட்டி தான் படிப்பாப்புல.
சரண்
அதே நிலைமை தான் எடப்பாடிக்கு, இங்கிலீஷும் தெரியாது ஹிந்தியும் தெரியாது, அப்போ இவர் குஜராத்தியும் தெரியாது. அப்போ என்ன லாங்குவேஜில் பேசியிருப்பாங்க?
அவங்க என்ன பேசியிருப்பாங்க? இல்லை டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னவர் என்னன்னு
டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு யார் இருக்காங்க? குஜராத்தி தெரிஞ்சவன் இருக்கான், யாருமே கிடையாது. போயிருக்காங்க. எடப்பாடி சொல்லியிருக்காரு Annamalai no, Edappadi yes, Sasikala no, E P S no, no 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 அப்படின்னு no no நோன்னு ரெண்டு நோ நோ நோன்னு பாட்டு மாதிரி பாடியிருக்காங்க.
yes or no question.
No Edappadi no, S P okay okay all right. இதுதான் பேசி இருபது நிமிஷம் பேசியிருக்கேன். அண்ணாமலை நோ நோ, எடப்பாடி சொல்லியிருக்காங்க Annamalai no, Sasikala no, E P S no, O P S no இருக்காரு.
Sasikala no, alliance okay,
Alliance okay, இது நோ. இந்த தாய்லாந்துலலாம் இப்படி தான் பேசுவாங்க, எங்களுக்கு சுத்தமாக இங்கிலீஷும் தெரியாது, எந்த லாங்குவேஜுமே தெரியாது.
foot massage five hundred no no,
Five hundred no no, two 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 hundred baht no, one hundred baht ஒன்று இப்படி தான் போகும். இந்த மாதிரி தான் பேசி பேசியிருக்காங்க. No E P S no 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 O P S no E P S no only இது இது என்ன எடப்பாடி சார், இது அண்ணாமலை, அண்ணாமலை நோ. எடப்பாடி பதறி இருக்கார், Annamalai no no, Annamalai no Annamalai அப்படின்னு உடனே அவர் பார்த்துருக்காரு. அப்போ தமிழிசை நோ நோ, Thambidurai பதறி இருக்காப்புல.
definitely no. அவரு
என்ன இவனால் பரவாயில்ல, தமிழிசை போய் சொல்கிறாங்கன்னா நோ நோன்னு எல்லாம் கத்திரிக்காய் நோ நோன்னு யாரு கூட அஞ்சு ஆறு பேர் இருக்கு கத்துன உடனே பார்த்துருக்காப்புல அமித்ஷா, என்னடா நோ சத்தம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னோடனே அப்போ என்ன எச் ராஜானோடனே விழுந்துட்டாப்லையா யார் எடப்பாடி.
அது ஆறு ஆறு பேரும்
யோ என்ன மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்கார், எழுப்பியானா இல்லை உயிரோட தான் இருக்கார், நீங்கள் நோன்னு சொன்னீங்கன்னா எந்திரிப்பார். எச் ராஜா நோன்னு சொன்னீங்கன்னா எந்திரிச்சிடாருன்னு, எச் ராஜா நோ நோ எந்திரியாரு. இப்படி இருபது நிமிஷம் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க.
எஸ் ஆர் நோ கொஸ்டின் சொல்லிட்டு
SR no கொஸ்டின். ஏன்னா ரெண்டு பேருக்குமே எதுவுமே தெரியாதுல்ல. எடப்பாடிக்கு சுத்து போட்டாலும் இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது, குஜராத்தி தெரியாது.
தலைவர் அமித்ஷாவுக்கு வந்து குஜராத்தி இந்தியை தவிர வேறு எதுவுமே தெரியாது. எஸ் நோ ஆல் ரைட் இந்த மூணு தான் தெரியும் ரெண்டு பேருக்குமே. அப்படிங்கும்போது நோ எஸ் நோ எஸ்ன்னு மாற்றி மாற்றி ரொம்ப நேரம் பேசியிருக்காங்க. தம்பித்தர ஊடால புகுந்து ஏதோ பேசியிருக்காப்புல, யோ போயான்னு தள்ளி விட்டுருக்காங்க. புரியாத பாஷை உனக்கு மட்டும் தெரியுன்றக்கா, இங்கிலீஷ் தெரியுன்றக்கா பேசுறியா அப்படின்னு தள்ளி விட்டுருக்காங்க. நோ எஸ் தான் மாறி மாறி. அப்புறம் அப்படின்னா கடைசியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் சொல்லியிருக்காரு, அமித்ஷா சொல்லியிருக்காரு, Edappadi O P S yes, Sasikala yes, Dinakaran yes, Annamalai okay, no yes அப்படின்ட்டுருக்காங்க. ஓகேன்ட்டுருக்காங்க. இப்போ என்ன இபிஎஸ் நோ அப்படின்ட்டுருக்காங்க. திருப்பி கடைசியாக நோ நோ நோன்னு சொல்லி எல்லாம் அதை மாடு வாங்குறதுக்கு கையில் துண்டு போடுவோம் இல்லை, கையை இப்படி no yes no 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 yes no மாற்றி மாற்றி சொல்லி ஏதோ ஒத்துக்கிட்டாங்க.
கை துணிக்குள்ள போட்டு
கடைசியில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஏதாவது ஒரு எஸ் சொல்லுங்கள், நோ சொல்லுங்கள் அப்படின்னு இருக்காங்க. எதுனா ஒன்று எட அண்ணாமலை தூக்குங்க, இல்லை இபிஎஸ் வரமாட்டாருன்னு சொல்லுங்கள், இல்லை சசிகலா அதான் ஓபிஎஸ் சொல்லிங்க, ஓபிஎஸ் வரமாட்டாரு, இபிஎஸ் சொல்கிறார், ஓபிஎஸ் வேணாம் சொல்லுங்கள், எல்லாத்தையும் வச்சுக்க அப்படின்னா நான் என்ன பண்ணுறேன்?
ஓபிஎஸ்
இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா, ஒரு பண்ணைன்னு இருக்குன்னா குதிரை, ஆடு, மாடு எல்லாமே இருக்கும், கோழி இருக்கும், எல்லாரும் எல்லாத்தையும் ஒரே டப்பாவில் அடைக்க முடியும்.
எல்லாமே நான் ஏற்றுக்கணும்னா உங்களுக்கு
அந்த பக்கம் ஓனர் போனோடனே குதிரை என்ன பண்ணும், மாட்டை நச்சுன்னு மிதிச்சே கொண்டு போடும். கோழியை ஒரு எத்து எத்துச்சுன்னா கோழி ஸ்பாட்டில் செத்துரும். ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா வைக்க முடியாது. So no no yes yes அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை. அப்போ கடைசியாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அண்ணாமலை நோ, எடப்பாடி சொல்லி
அமித்ஷா
அந்த இதில் வடிவேல் சொல்லுவாங்க, அஞ்சு ரூபாய், பத்து ரூபாய், ஆறு ரூபாய், ஐயோ இறங்கியே வரமாட்டேன், அப்புறம் ஆறு ரூபாய் ஆறு ரூபாய்ன்னு சொல்லிட்டே இருப்பேன்.
ஆறு ரூபாய்
ஐயோ நான் நாலு ரூபாய்க்கு வந்துட்டேன், மூணு ரூபாயிலேருந்து நாலு ரூபாய்க்கு வந்துட்டேன், நீ என்ன ஆறு ரூபாயிலே நிற்கிற அப்படின்ற மாதிரி அந்த மொட்டை தலையன் சொல்லிகிட்டே இருப்பேன் பாருங்க. ஆறு ரூபாய் நாலு ரூபாய் ஆறு ரூபாய் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி முடித்து இன்றைக்கி அண்ணாமலை வண்டி ஏற்றி விட்டாங்க.
அதான் சார்
அண்ணாமலை போயிருக்காப்புல. இப்போ அண்ணாமலைக்கு ஒன்றும் பாதகம்லாம் வராது. என்னென்னா மத்திய அமைச்சர் போடுவாங்க.
மத்திய அமைச்சர் பொறுப்பு.
மத்திய அமைச்சர் ஏன்னா இவ்வளோ நாள் வேலை பார்த்துருக்காப்புல, பொய் சொல்லி பொய் புரட்டு பித்தலாட்டம் பண்ணி கட்சியை வளர்த்துருக்காப்புல. வளர்க்கும்போது என்ன ஆகுன்னா, அனாமத்தாக விட்டால் அடுத்த வரமாட்டான், நம்ம இறங்கி கட்சிக்கு செய்வோம், நாளைக்கு நம்மளை தூக்கி தெருவில் எரிஞ்சிட்டாங்கன்னா நம்மளை பிரச்சனை ஆயிரும் அப்படின்ட்டு அதுக்காக அண்ணாமலைக்கு வந்து மத்திய அமைச்சராக கொடுத்து டெல்லிக்கு தூக்கிடுற மாதிரி முருகன் மாதிரி தூக்கிட்டு இங்கே வந்து ஆர்எஸ்எஸ்ஸை சேர்ந்து ஒருத்தர் தலைவராக போடுறாங்க.
ஏன்னா இப்போ அலையன்ஸுக்கு வந்தாச்சு, அண்ணாமலை வாயை வச்சு சும்மா இருக்க முடியாது.
இருக்கு.
கடந்த காலத்தில் என்ன பேசியிருக்கேன்னு இருக்குல்ல,
அதனால தான் என்ன பண்ணாங்கன்னா, அலையன்ஸ் வந்துங்க அண்ணாமலையை தூக்கிடுங்கன்றாங்க. அவங்க என்ன அண்ணாமலையும் இருக்கட்டும் அலையன்ஸ் இருக்கட்டும்ன்றாங்க.
அது எப்படி ஒத்துக்கலாம்? அது
அப்போ அவங்களோட கோரிக்கை என்னென்னா, எடப்பாடி என்ன கோரிக்கை வச்சுருக்கோன்னா, மூணு பேரை இந்த ஊர்லேருந்து கூப்பிட்டு போயிருங்க. நீங்கள் குஜராத் குஜராத்தில் வச்சுங்க, இல்லை ராஜஸ்தானில் வச்சுங்க, அண்ணாமலை, தமிழிசை, எச் ராஜா, இந்த மூணு பேரையும் கொண்டு ஆந்திராவில் எங்கிட்டாவது வேலைக்கு சேர்த்து விட்ருங்க.
மாநிலத்தை கடத்திட சொல்லு, மாநிலம் விட்டு மாநிலம்
நாங்கள் கட்சி நடத்தி நம்ம கூட்டணியில் ஒழுங்காக நம்ம பக்காவாக போடுவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
மறுபடியும் ஆளுநர் கொடுத்தேன்.
அப்படிலாம் கூட மாட்டார், தமிழிசையெல்லாம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு இல்லைன்னாரு. இல்லை பேசாமனாலும் இருக்க சொல்லுங்கள், டெய்லி போட்டு கத்தி கத்தி காது அடைக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொல்லி எழுதி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அதை ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணி நைட்டு தான் அமித்ஷாட்ட கொடுத்துருக்காங்க. இவங்க தமிழில் எழுதி கொடுத்ததை அவங்க எழுதி கொடுத்ததை இவங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க வந்து ஹிந்தி டிரான்ஸ்லேஷன் படிச்சுட்டு தான் காலையில் அண்ணாமலை வண்டி ஏற சொல்லியிருக்காங்க. இப்போ அண்ணாமலை முகமுடியோடு போயிருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
அதாவது பெருமாள் பிச்சை வந்து கார் மாறி கார் மாறி போய் கடைசியில் மாட்டிக்கிடுச்சு பத்திரிக்கையாரங்கிட்ட. எவற்ற எவற்ற தப்பிக்கணும்னு நினச்சா அவங்க கிட்டே கரெக்டாக கொண்டு நிறுத்திருக்கான் டிரைவர் ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி.
ஏ
சார் ப்ரெஸ்ஸு அட நாயே டே, இவங்களை பார்க்கக்கூடாதுன்னு தானே மூணு காரை மாற்றி மாற்றி நான் வந்தேன். கடைசியில் அவங்க எங்கே நிற்பானோ அங்கேயே கொண்டு இந்த குதிரை, அந்த ராஜா தேசிங்க குதிரை மாதிரி வரும் வரும் இரு, இப்போ இங்கே எங்கே போக போகுது, அது இங்கே தான் வரும்ன்ற மாதிரி தான் டெல்லியில் உள்ள ரிப்போர்ட்டர்லாம் நின்றுருக்காங்க.
அதை டிரைவர்கிட்ட சொல்லியிருக்க மாட்டார் அவரு. இரு
எல்லாம் கேட்டேன், ஐயோ எங்கேயா தப்பிச்சு போயிட போகிறாரு, அவருக்கு வழி தெரியாது, எங்கேயா இருந்தாலும் இப்போ நம்மக்கிட்ட வந்து வண்டி நிற்கும் பாரு, இந்த குதிரை எங்கே போக போகுது, சுற்றி வந்து தான் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக நைட்டு அங்கங்கேயும் சுற்றி கடைசியில் வந்து மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சு நின்றுருக்காங்க ரிப்போர்ட்டர்லாம். டிரைவர் வந்து சதக்குன்னு நிறுத்திருக்கான். நிறுத்தினான்னு கப்புன்னு நேரம் பைக்கை போட்டோடனே ஷாக் எடப்பாடி. அப்போ இந்த மூணு கார் மாற்றி வேஸ்ட்டாக போச்சுல, ஒழுங்கா அப்பயே வந்துருக்கு, ஆறரை மணிக்கே வீட்டுக்கு வந்திருக்கலாமடா, ஒரு மணி நேரம் டெல்லி போகிறா சுற்றி ஏழரைக்கு வந்தீங்க அப்படின்னா. இப்போ அண்ணாமலை போயிருக்காப்புல. அண்ணாமலை மத்திய அமைச்சராக இல்லை மாநில தலைவராக நீடிக்கிறாரா, எடப்பாடி வந்து பொதுச் செயலாளராக நீடிக்கிறாரா இல்லை செங்கோட்டையன் வரப்போகிறாரா இப்படின்னு பல்வேறு கணக்குகள் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. அது வந்து ஃபஸ்ட்டு வீக்கில் தான் முடிவாகும், இப்போ உடனே ஆகாது. ஆர்எஸ்எஸ் கூட்டம் முப்பதாம் தேதி இருக்குது இங்கே நாக்பூரில். அதில் மோடிஜியை வர வச்சு பிராது கொடுத்து வர வச்சுருக்காங்க, வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி. அங்கே வரும்போது முடிவு பண்ணி சொல்லுவாங்க.
அங்கே இந்த தமிழ்நாடு தேர்தல் காலத்தில் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில் இருக்க போதா இல்லையா, அண்ணாமலை இருப்பாரா மாட்டாரா, எல்லாத்துக்கும் ஓ அவருக்கே
இல்லையா யார் தலைவராக வர இருப்பாரா இருக்க மாட்டாரா, மோடிஜி இருப்பாரா இருக்க மாட்டாரா, அவருக்கே செக்கு. அமித்ஷாஜி இருப்பாரா இருக்க மாட்டாரா, இதிலே தொடருவாங்களா இல்லை போர்ட்ஃபோலியோ மாற்றுறாங்களா, இல்லை இந்த வருஷத்துக்குள்ளேயே மோடிஜி எழுபத்தஞ்சி வயசு ஆகுதுன்னு மாற்ற போகிறாங்களா, இல்லை இந்த டேர்ம் இருந்துட்டு போட்டும் அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி இது பண்ணுறதுல சரி இருந்துட்டு போட்டோம்னு விட்றாங்களான்றது இரண்டாவது வாரத்தில் தான் படம் ரிலீஸ் ஆகும். அந்த படம் இப்போ இப்போதைக்கு பெருமாள் பிச்சை தப்பிச்சு வந்துட்டார் சென்னைக்கு.
ஓகே சார். கிளைமேக்ஸ் என்ன இருக்கு? ஓகே ஓகே, இன்டர்மிஷன் போட்டு முடிச்சிருக்கோம். செகண்ட் ஹாஃப் இன்னும் படம் எடுக்கல.
செகண்ட் ஹாஃப் இனிமே தான், அடுத்த மாதம் செகண்ட் வீக்கில் தான் செகண்ட் ஹாஃப்.
ஆனால் இப்போ இல்லை, செகண்ட் ஹாஃபில் பெரிய ரோலே அண்ணாமலைக்கு தான் இருக்கு.
அண்ணாமலை தான் டேர்னிங் பாயிண்ட்டு, கதையோட டேர்னிங் பாயிண்ட்டு அண்ணாமலை தான். புரியுதா உங்களுக்கு? இந்த பாக்யராஜ் சார் படத்தில் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு செம்பை வச்சுக்கிட்டு ஒருத்தன் வருவான் படத்தில் ஆரம்பத்தில். யார்? நம்ம ஒரு பழைய ஆக்டர் ஒருத்தர், அவருடைய மகன் பாலையாவோட மகன், செம்போட வந்து அம்மா தண்ணி கொண்டு வான்னு வர்றாரு. அந்த செம்பை திருடிட்டு ஓடிடுவாப்புல. ஆனால் படத்தோட கிளைமேக்ஸில் அவரை வச்சு தான் படமே முடியும். எதுக்கு செம்பை திருடினாரு அப்படின்றது.
தெரு
அந்த மாதிரி அண்ணாமலை தான் படத்தோட டேர்னிங் பாயிண்ட்டு. படத்தோட மெயின் ஹீரோ, இந்த படத்தோட ஓவரால் ஹீரோவே அண்ணாமலை. வில்ல வந்து எடப்பாடி. பிஜேபிக்காரங்களை பொறுத்தளவுக்கு, ஏடிஎம்கே காரங்களை பொறுத்தளவுக்கு எடப்பாடியார் வந்து ஹீரோ, அண்ணாமலை இல்லை.
வில்லன்.
அண்ணாமலை மட்டும் இல்லை, மூணு பேர். யார்? புஷ்பா படத்தில் வருவாங்கல்ல, மரம் கடத்துறவன் ஒருத்தன், அப்புறம் சென்னையில் ஒருத்தன் கப்பலில் ஏற்றுற ஒரு வில்லன் இருப்பான், அதுக்கப்புறம் இன்னொரு வில்லன் வந்து அங்கே லோக்கல்லே இருப்பான், அப்புறம் எம்எல்ஏ ஒரு வில்லன் இருப்பான்.
ஐயே ம்
அந்த மாதிரி வந்து இப்போ இவருக்கு எடப்பாடியாருக்கு வந்து நாலு வில்லைங்க. ஒரு எச் ராஜா, தமிழிசை, அண்ணாமலை வந்து ரெட்டி தான் அந்த கேரக்டர்.
அண்ணாமலை,
அக்கா அக்கான்னு ஒருத்தன் வருவானே இதில் புஷ்பாவில், அக்கா மச்சான் என்ன மச்சான் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு வருவான்ல, அந்த கேரக்டர் ரெட்டி.
புஷ்பாலயா
அந்த இந்த பெண் கேரக்டர் ஒரு பெண், அது பேரை நம்ம சொல்ல வேணாம், சொல்ல என்னடா ரத்த வாடையாக அடிக்குது, வீடாடா அதை வச்சு நடத்துறீங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தர் ஒரு வில்லி.
அடிக்குது
நம்ம இவர் தலைவன் இருக்கார், பெருமாள் பிச்சை தான் ஹீரோ. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இது எப்படி முடிய போகுது, இந்த மரத்தை எங்கே கடத்தி சைனாவில் விற்க போகிறாங்கன்றது தான்
படம் தெரியும்.
தெரியும்.
படம் கிளைமேக்ஸ் கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
ரெண்டாவது வாரத்தில், அடுத்த மாதம் ரெண்டாவது வாரத்தில் தெரியும்.
தெரிஞ்சிடும் தெரிஞ்சிடும் தெரிஞ்சதுக்கப்புறம் இருபத்தி ஆறு படம் சக்ஸஸாக எத்தனை நாள் ஓடுது, அது எத்தனை கோடி வசூல் அடிக்குதுங்கிறத பார்ப்போம் சார். மொத்தம் இப்போ யார் பதட்டமாக இருக்காங்க இல்லையா, அண்ணாமலை அவர்களுக்கு தான்.
அண்ணாமலை பாட்டமாக இருக்கார், எடப்பாடியாரும் படத்து பாட்டமாக இருக்கார்.
அதாவது வெடிகுண்டு வச்சதே அவங்க தான். ஆனால் எங்கே வச்சேன்னு மறந்துட்டு நிற்க காலை எடுத்தா வெடிச்சிருமோன்னு பயத்திலே நிற்பாங்கல்ல, அந்த மாதிரி
மறந்துட்டே பயந்துட்டே இருக்காங்க. எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியல, மாற்றி மாற்றி எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டாங்க. அந்த மாதிரி இருக்குது. ரெண்டாவது வாரத்தில் தெரிஞ்சிடும்.
அண்ணாமலை வருவார். வந்ததுக்கப்புறம் ஏதாவது பேசுவார். நம்ம அன்றைய தினம் சந்திப்போம்.
இல்லை இப்போ பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் வர வச்சுருக்காங்க. தூக்க போகிறோம் இல்லை அப்படி சொன்னால் பேசலாம், தூக்க போகிறோன்னா பேச மாட்டாப்புல.
பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா அதை பேசிடுவார் அவர். அவ்வளோ.
தூக்க போகிறோம், மத்திய அமைச்சராக போகிறோம், தமிழ்நாட்டு பக்கமே நீ போகக்கூடாது. நம்ம இதை வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்போம். என்னென்னா, அண்ணாமலைனால வீக் ஆச்சுன்னா ராஜஸ்தான் பொறுப்பாளர், மத்திய பிரதேச பொறுப்பாளர்னு பதவி கொடுக்குற மாதிரி கொடுத்து கூட்டு ஒட்டகம் மேய்க்க விட்டுருவாங்க. வெளியில் பார்த்தா பொறுப்பாளர்னு இருக்கும். ராஜஸ்தான் மாநில பொறுப்பாளர் அண்ணாமலை, மத்திய பிரதேச மாநில பொறுப்பா பாஜக பொறுப்பாளர்னு போட்டு ஒரு டம்மியாக முருகன் மாதிரி ஒரு மத்திய அமைச்சரை போட்டு, துணை அமைச்சரை போட்டு அங்கே தூக்கி விட்டுருவாங்க.